வணக்கம் மக்களே. ஆஸ்திரேலியாவோட அதிரடி ஆல்ரவுண்டர் கிளென் மேக்ஸ்வெல் ஒரு நாள் போட்டியிலிருந்து ஓய்வு பெறதா அறிவிச்சிருக்காரு. அடுத்த ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை வர இருக்கக்கூடிய நிலையில அதற்காக கவனம் செலுத்த போறதா அறிவிச்சிருக்காரு. அதோட சில சூழ்நிலைகள்ல ஆஸ்திரேலியா அணிக்கு உதவ முடியாம போனதாகவும் தன்னுடைய உடல்நிலை சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி எப்படி செயல்படுது அப்படின்றத வச்சுதான் இந்த ஓய்வு முடிவை எடுத்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. மேக்ஸ்வெல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முதல் ஆஸ்திரேலியாவுக்காக ஒரு நாள் போட்டியில விளையாடி வராரு. அவருடைய பதிமூணு ஆண்டுகால ஒரு நாள் cricket வாழ்க்கையில நூத்தி நாற்பத்தி ஒன்பது போட்டிகள்ல விளையாடி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரன்கள் குவிச்சு எழுபத்தி ஏழு விக்கெட்ஸையும் வீழ்த்தியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நாள் உலகக்கோப்பையை ஆஸ்திரேலியா வென்றதுல மேக்ஸ்வெல் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. ஒரு நாள் போட்டியில நூத்தி இருபத்தி ஆறு அப்படின்ற ஸ்ட்ரைக் ரேட்டோட இருக்கக்கூடிய மேக்ஸ்வெல் இந்த ஃபார்மட்ல அதிக ஸ்ட்ரைக் ரேட் கொண்ட வீரர்கள் பட்டியல்ல ரெண்டாவது இடத்துல இருக்காரு. சமீப காலமா பல காயங்களால அவதிப்பட்டு வந்த மேக்ஸ்வெல் உடல் ரீதியான சவால்கள் ஒரு நாள் போட்டிகளோட முழு ஐம்பது ஓவர்களையும் விளையாடுறதுக்கு கடினமா இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போற டி டுவெண்டி உலகக்கோப்பையில கவனம் செலுத்துவதற்காகவே இந்த முடிவை எடுத்திருக்கிறதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. தன்னோட ஓய்வு முடிவு குறித்து கிளென் மேக்ஸ்வெல் பேசும்போது, ஆரம்பத்துல நான் எதிர்பாராத விதமா முன்னதாகவே ஆஸ்திரேலியா அணியில தேர்வு செய்யப்பட்டேன் அப்படின்னு நினைச்சேன். ஆஸ்திரேலியாவுக்காக சில போட்டிகள்ல விளையாடினதே எனக்கு பெருமையா இருந்துச்சு. அதோட முடிஞ்சிரும்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அணியில இருந்து நீக்கப்படுறது, திரும்பவும் அழைக்கப்படுறது, சில உலக கோப்பைகள்ல விளையாடுறது, அதோட சில சிறந்த அணிகளோட ஒரு பகுதியா இருக்கிறது இப்படின்னு பல ஏற்றத்தாழ்வுகளை நான் கடந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதோட மேலும் பேசும்போது காலில் ஏற்பட்ட ஒரு காயம் அவருடைய cricket வாழ்க்கையே பாதிச்சதாகவும் ஒரு நாள் போட்டி cricket டோட உடல் ரீதியான சவால்கள் அவருடைய சிறந்த ஃபீல்டிங் திறனை பாதிக்க தொடங்கி இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. அடுத்த ஒரு நாள் போட்டி உலகக்கோப்பைக்கு இன்னும் ரெண்டு ஆண்டுகள் இருக்கக்கூடிய நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாம்பியன்ஸ் டிராபியின் போது இதை உணர்ந்ததாக சொல்லியிருக்காரு. என்னுடைய உடல்நிலை கள நிலவரங்களுக்கு எப்படி பிரதிபலிக்குது அப்படின்றத வச்சு பார்க்கும்போது அணியை நான் கொஞ்சம் ஏமாற்றுறதாகவே உணர்ந்தேன். தேர்வுக்குழு தலைவர் ஜார்ஜ் பைலியோட நான் இது பத்தி பேசினேன். அதோட எதிர்காலத்துல அணியில என்னுடைய இடம் குறித்து அவரோட எண்ணங்கள் என்ன அப்படின்றத நான் அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பை பற்றி பேசினோம். நான் அவர்கிட்ட நான் அதுவரை விளையாடுவேன் அப்படின்னு நினைக்கல. என்னோட இடத்துல வேற ஒரு வீரரை ஆட வச்சு அந்த இடத்த அவங்க சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு திட்டமிட வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொன்னேன். அந்த பங்கை தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு போதுமான வழி கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்னு மேக்ஸ்வெல் பேசியிருக்காரு. இதே மாதிரிதான் கடந்த ஆண்டு ஆர்சிபி அணியிலையும் மேக்ஸ்வெல் சிறப்பா செயல்படல. அதனால அந்த அணி அவரை ரிலீஸ் பண்ணாங்க. மெகா ஏலத்திலையும் அவரை வாங்க ஆர்சிபி முயற்சி செய்யல. ஆனா பஞ்சாப் அணி இவரை வாங்கினாங்க. ஆனா இந்த சீசன்லயும் மேக்ஸ்வெல் சிறப்பா செயல்படல. அதனால அடுத்த ஆண்டு மினி ஏலத்துல அந்த அணி இவரை ரிலீஸ் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதை பயன்படுத்திக்க நினைக்கிறாராம் dhoni. மேக்ஸ்வெல்ல சிஎஸ்கே அணிக்கு கொண்டு வர dhoni முடிவெடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. நன்றி, வணக்கம்.